தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மேலும் ஒரு கிராம் தங்கம் விலை அறுபது ரூபாய் உயர்ந்து பத்தாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்ன? விலையை பொறுத்தமட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி கண்டிருக்கும் ஏற்ற இறக்கங்கள் என்ன?
சென்னை புறநகர் பகுதியை பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலையானது சவரனுக்கு தினந்தோறுமே ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இன்று ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது நானூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வருட வருடங்களாகவே பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே ஏற்றம் இறக்கமாக தான் காணப்படுகிறது. குறிப்பாக நான்கு நாட்கள் தொடர்ந்து தங்கத்தின் விலையானது அதிகரித்தால் ஐந்தாவது நாள் நூறு முதல் இருநூறு ரூபாய் வரை குறைந்து வருகிறது. அந்த வகையில் உலக நாடுகளிடையே போர் பதற்றம், பொருளாதார மந்தநிலை, டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி போன்ற காரணங்களால் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே தொடர்ந்து ஏர்முகத்தில் தான் இருந்து வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவின் வர்த்தக பேரால் அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைந்துள்ளதாலும் இதனால் பங்கு சந்தைகளில் முதலீடு குறைந்துள்ளது. தங்கத்தின் மீதான முதலீடுகளும் அதிகரித்து வருகிறது. அந்த சூழலில் தான் தங்கத்தின் விலையானது கடந்த பதினேழாம் தேதி பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி இரண்டாயிரத்தை தொடர்ந்து கடந்து வந்தது. அந்த வகையில் தற்பொழுது உச்சத்தை காணாத வகையில் தான் தற்பொழுது இந்த தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்திருக்கிறது. நேற்று படி பார்த்தோம் என்றால் கிராமுக்கு பத்து ரூபாய் சவரனுக்கும் எண்பது ரூபாய் உயர்ந்திருந்தது. ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூத்தி முப்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாய்க்கும் நேற்று விற்பனை செய்யப்பட்டது. அந்த வகையில் இன்று தற்பொழுது பார்த்தோம் என்றால் மீண்டும் தங்கத்தின் விலையானது ஒரு சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து எண்ணூத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஆபரண தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே கிராமுக்கு அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை போல் வெள்ளியிலையும் இன்று உயர்ந்திருக்கிறது. நேற்று ஒரு கிராம் வெள்ளியானது நூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியானது ஒரு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அந்த வகையில் இன்று வெள்ளியின் விலையானது கிராமுக்கு இரண்டு ரூபாயும் கிலோவுக்கு இரண்டாயிரம் ரூபாயும் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தற்பொழுது நீடித்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த ஒரு வாரங்களாக தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே எப்படி ஏற்றம் இறக்கமாக இருக்கிறது என்பது தற்பொழுதும் பார்க்கலாம். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி, அதாவது நேற்று பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று முன்தினம் பதினெட்டாம் தேதி பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பதினேழாம் தேதி அதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. பதினாறாம் தேதி பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. பதினைந்தாம் தேதி பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த ஒரு வார காலங்களில் மட்டும் பார்த்தோம் என்றால் நானூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை ஒவ்வொரு நாளுக்குமே தங்கத்தின் விலையானது ஏற்றமாக தான் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த வாரத்தில் மட்டுமே இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் வரை தொட்ட இந்த தங்கத்தின் விலையானது தற்பொழுது பார்த்தோம் என்றால் அதிகமாக எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் அளவிற்கு தற்போது அதிகரித்திருக்கிறது. தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே இந்த வீழ்ச்சி காரணமாக சற்று அதிகரித்து வருவதாகவும், இந்த வருடத்திற்குள் பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சம் ரூபாய் வரை நெருங்கும் என தங்க வியாபாரிகள் தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.